ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் நான் உங்களுக்காக படிக்க போகிற கதை ரொம்ப அருமையான நேர்மையை பாராட்டுற ஒரு கதை. கதையோட பெயர் போட்டி. தினமலர் வாரமலர் இரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் இதழில் வந்த கதை. திருமதி மதுமிதா ராகவ் அவங்க எழுதினது கதை. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக போட்டி. வாரமல்லிகை இணைப்பு புத்தகத்தை புரட்டினார் விக்னேஷ்குமார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் இருநூறுக்கும் மேற்பட்ட நாவல்களையும் எழுதி குவித்த எழுத்தாளர். வயது ஐம்பத்தேழு, மாநிறம், உயரம் நூற்றி எழுபது சென்டிமீட்டர், பருத்த வட்ட முகம், பியர் தொப்பை. ஆறாவது பக்கத்தில் வந்திருந்த விளம்பரத்தில் கண்களை ஊன்றினார். அமரர் எஸ் we are Krishna Iyer சிறுகதை போட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. முதல் பரிசு இருபதாயிரம் ரூபாய். வாரமல்லிகை பல வருஷங்களுக்கு முன் நடத்திய முதலாம் ஆண்டு சிறுகதை போட்டியில் விக்னேஷ்குமார் தான் முதல் பரிசு பெற்றார். அடுத்தடுத்து நான்கைந்து ஆண்டுகளில் சிறுகதை போட்டிகளுக்கு நடுவர்களில் ஒருவராய் இருந்தார். பொதுவாக வாரமல்லிகை நடத்தும் சிறுகதை போட்டிகளுக்கு பெண் எழுத்தாளர்கள் தான் அதிகம் எழுதுவர். போட்டிக்கு பத்தாயிரம் சிறுகதைகள் வரும். பத்து நடுவர்களை வைத்து கதைகளை படித்து முதலாம் கட்ட தேர்வு நடக்கும். பல கட்டங்களுக்கு பின் இறுதி தேர்வுக்காக கதை சுருக்கத்துடன் ஐம்பது சிறுகதைகள் ஆசிரியரின் மேஜைக்கு போகும். முதல் மூன்று பரிசுகளுக்கு மூன்று கதைகள், ஆறுதல் பரிசுக்கு ஏழு கதைகளை ஆசிரியர் தேர்ந்தெடுப்பார். பாரபட்சம் இல்லாத தேர்வு. சிறந்த சிறுகதை யார் எழுதியிருந்தாலும் முதல் பரிசு அவர்களுக்குத்தான். காப்பி எடுத்து வந்து வைத்தாள் விக்னேஷ்குமாரின் மனைவி கார்த்திகா. சிறுகதை போட்டி விளம்பரம் வந்த பக்கத்தை அவளிடம் நீட்டினார். வாங்கி பார்த்து, வழக்கம் போல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட சிறுகதை போட்டி அறிவிச்சிருக்காங்க, இதுக்கு என்ன? தயங்கிய விக்னேஷ்குமார், எனக்கு ஒரு ஆசை, நீ கோபிச்சுக்க கூடாது. என்ன? இந்த ஆண்டு வாரமல்லிகை சிறுகதை போட்டிக்கு நானும் சிறுகதை எழுதி அனுப்பலாம்னு முடிவெடுத்திருக்கேன். உங்களை மாதிரி மூத்த எழுத்தாளர்கள் கலந்துக்க கூடாதுன்னு நிபந்தனை இருக்கே.
ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் கேளு. காலம் சென்ற எழுத்தாளர் ராஜேந்திரகுமாரிடம் ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. எந்த பத்திரிக்கை சிறுகதை போட்டி நடத்தி யார் முதல் பரிசு பெற்றாலும் அவருக்கு வாழ்த்து கடிதம் அனுப்புவாராம். முதல் பரிசு பத்து பேர் பெற்றால் அதில் ஒன்பது பேர் காணாமல் போய்விடுகின்றனர். அவர்களின் இரண்டாவது படைப்பு வெளியாவதே இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சாராம். ஆகவே ஒரு முடிவுக்கு வந்தாராம். பிரபல எழுத்தாளர்களே பொய் புனை பெயர் வச்சு கதை எழுதி முதல் பரிசை வாங்கிக்கிறாங்க. பரிசு பெற்றப்புறமா உதவிய புனை பெயரை குப்பை கூடைக்கு அனுப்பிவிடுகின்றனர் என மோப்பம் பிடித்தார். அதனால் இப்போது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உன் பெயரில் ஒரு சிறுகதை எழுதி வாரமல்லிகை சிறுகதை போட்டிக்கு அனுப்பட்டுமா? என் பெயர் தான் வாரமல்லிகை ஆசிரியருக்கு தெரியுமே. உனக்கு ரெண்டு பெயர்கள் இருக்கே, ஒரு பெயர் தான் எல்லாருக்கும் பிரபலம். நான் கையால் எழுதிய கதை பிரதியை வெளியில் ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்து டைப் செய்திடலாம். உன் தோழி திருநெல்வேலி சந்திரா முகவரியிலிருந்து கதை அனுப்பிடலாம். அவங்கள்ட்ட விஷயத்தை சொல்லி அனுமதி வாங்கிடு என்றார். அப்போது இது திருட்டுத்தனம் இல்லையா? போட்டியில் தகுதியான கதையாக என் படைப்பு இருந்தால்தான் முதல் பரிசோ ரெண்டாம் பரிசோ பெறும். போட்டினா எல்லாருக்கும் பொதுதானே. கதைகள் எழுத ஆரம்பித்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகின்றன. நான் சிறுகதைகளை பழைய வீரியத்தோடு எழுதுறேனா இல்லையா என் அப்படிங்கிறத ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள இது நல்ல சந்தர்ப்பம். கதையின் எழுத்து நடையை பார்த்து எழுதியது நீங்கள் தான் கண்டுபிடிச்சிருவாங்களே. தனி நடையில் முயற்சிக்க போகிறேன். என் ரெண்டாவது பெயரில் கதை எழுதி அனுப்புவதை விட உங்கள் கோவில்பட்டி வாசகி மீனாட்சி பேரில் அனுப்பலாமே, யாருக்கும் சந்தேகம் வராது. இது நல்ல யோசனை கார்த்திகா. இன்னொரு முக்கியமான சந்தேகம் எனக்கு என்ன, சிறுகதை போட்டிக்கு நீங்கள் அனுப்புகிற கதை தேர்வாகாமல் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்கள் மனநிலையை வெகுவாக பாதிக்கும். அப்புறம் ஒரு வார்த்தை கூட உங்களால் எழுத முடியாது. உங்கள் கெரியரில் டெட் எண்டு வந்துடும். யோசித்தார் விக்னேஷ்குமார். என் தகவல் குறிப்பு நோட்டில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதை கரு குறித்து வச்சுருக்கேன். அதில் பத்தை தேர்ந்தெடுத்து உன்னிடம் வாய் வழி கதையாக சொல்கிறேன். பத்தில் எது சிறந்தது என கூறு, அதை எழுதுறேன். எழுதியதை ஒரு பத்து நாள் கிடப்பில் போட்டு மீண்டும் படித்து திருத்தி ரெண்டாம் முறை எழுதுகிறேன். திரும்பவும் ஒரு பத்து நாள் கிடப்பில் போட்டு மீண்டும் படித்து மூன்றாம் முறை திருத்துறேன். அதுக்கப்புறமா சிறுகதையை டைப் செஞ்சு மீனாட்சிக்கு அனுப்புவோம். அந்த பிரதியை அவர் முகவரியிலிருந்து வாரமல்லிகைக்கு மீனாட்சி அனுப்புவார். முதல் பரிசு கிடைச்சா மீனாட்சிக்கு நாம் ஏதாவது கொடுக்கணும்ல.
என்னோட அன்பிற்காக அவர் எதையும் செய்வார். எதுவும் கேட்க மாட்டார், கவலைப்படாத. நாம ஏதாவது பரிசு பொருள் வாங்கி தர வேண்டியது தான். இப்போதே முதல் பரிசு பெற்று விட்டதை போல ரொம்ப ஆடுகிறோமோ, சிரித்தார் விக்னேஷ்குமார். நம்மிடம் இருப்பது தலைக்கணமல்ல, தன்னம்பிக்கை. எதற்கும் இன்னும் பல முறை யோசித்து முடிவெடுங்க. நீங்கள் சிறுகதை போட்டியில் கலந்துக்கிறது எனக்கு உடன்பாடே இல்லாத விஷயம். போட்டியில் ஜெயித்தாலும் குற்ற உணர்ச்சி ஆயுளுக்கும் தொடரும் என கூறி சமையலறைக்குள் சென்றாள் கார்த்திகா. ஒரு மணி நேர யோசனைக்கு பின் தான் எடுத்த முடிவு சரி என்பது போல தகவல் குறிப்பு நோட்டில் ஐம்பது சிறுகதை கருக்களை அலசி ஆராய்ந்து பத்து கதை சுருக்கங்களை தேர்ந்தெடுத்தார் விக்னேஷ்குமார். ஒவ்வொரு கதை கருவுக்கும் கதை தலைப்பு, கதாபாத்திரங்களோட பெயர், வயது, தொழில், தோற்றம், வசிப்பிடம் மற்றும் தெளிவான கதை சுருக்கத்தை எழுதினார். ஒரு கட்டடம் கட்ட ப்ளூ பிரிண்ட் தயாரிக்கிறது போல சிறுகதை எழுத உள்கட்டமைப்பு ஆயத்தம் செய்தார். ஒரு சிறந்த கதை சொல்லியான அவர் மனைவியிடம் ஒவ்வொரு கதையாய் விவரித்தார். விக்னேஷ்குமார் கூறிய ஒரு சிறுகதை கார்த்திகாவை வெகுவாக கவர்ந்தது. கதை புதுசாக உருக்கமாக சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குது, இதையே எழுதுங்க. தேநீர் உறிஞ்சியபடி அச்சிறுகதையை எழுதி முடித்து உறக்க வாசித்தார் விக்னேஷ்குமார். சொன்னதை விட எழுதினது ஐம்பது சதவிகிதம் கூடுதல் சிறப்பாக வந்திருக்கு என்றாள் கார்த்திகா. மீனாட்சிக்கு ஃபோன் செய்து விக்னேஷ்குமார் நலம் விசாரிக்க, பிரமாதமாக இருக்கேன் சார், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்டேன், நீங்களே முதல்ல ஃபோன் பண்ணிட்டீங்க என்றாள். சொல்லுங்க. முப்பது ஆண்டுகளாக உங்கள் கதைகளை படித்து படித்து நானே பாதி எழுத்தாளர் ஆகிட்டேன் சார். பல முறை வாரமல்லிகை சிறுகதை போட்டிக்கு சிறுகதைகள் அனுப்ப நினச்சும் ஏனோ முடியாமல் போயிடுச்சு. இந்த ஆண்டு நிச்சயம் சிறுகதை போட்டியில் கலந்துக்க போகிறேன். குரு ஸ்தானத்தில் நின்று சிஷ்ய என்னை ஆசிர்வதிங்க. ஆசிர்வதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. மாற்று புனை பெயரில் இந்த சிறுகதை போட்டியில் பங்கேற்று நான் முதல் பரிசு வாங்கினா நீங்கள் என்ன நினைப்பீங்க மீனாட்சி? நீங்கள் அப்படி ஒருபோதும் செய்ய மாட்டீங்க சார். எழுத்தும் நேர்மையாக இருக்கணும், எழுதுகிற எழுத்தாளனும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவர் நீங்கள். எதை எழுதினாலும் அதில் சத்தியமும் உண்மையும் கொப்பளிக்கும். கேவலம் இருபதாயிரம் ரூபாய்க்காக சோரம் போகிற எழுத்தாளர் நீங்கள் இல்லைன்னு எனக்கு தெரியும். இளைய தலைமுறை எழுத்தாளர்களின் வெற்றியை உங்கள் வெற்றியாக பார்க்கிறவர் நீங்கள். உச்சந்தலையில் தொடர்ந்து குட்டுக்கள், கன்னத்தில் பளார் பளார் என்ற அறை. விக்னேஷ்குமாரின் காதை திருகினாள் எழுத்து தேவதை. உன் வாசக வாசகியரின் நம்பிக்கையை வீணாக்கி விடாதே.
என் மீது கொண்டிருக்கும் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் மிக்க நன்றி. வாரமல்லிகை சிறுகதை போட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீங்கள் முதல் பரிசு பெற நெஞ்சார வாழ்த்துறேன். கைபேசியை அணைத்து கார்த்திகாவிடம் திரும்பினார் விக்னேஷ்குமார். பொய் புனை பெயரில் கதை எழுதி வாரமல்லிகை சிறுகதை போட்டியில் நான் கலந்துக்கொள்ள கலந்து கொள்ள போவதில்லை. இப்போது எழுதிய சிறுகதையை சாதாரண பிரசுரத்துக்காக வாரமல்லிகைக்கு அனுப்புவோம். வாசகர் பாராட்டே எனக்கான முதல் பரிசு. பரிசு போட்டி முடிவுகள் வெளியாகின. முதல் மூன்று பரிசுகள் புதுமுகங்களுக்கு. ஆறுதல் பரிசு வாங்கியிருந்தார் மீனாட்சி. முதல் பரிசு கதை வெளியான இதழிலேயே விக்னேஷ்குமாரின் சிறுகதையும் வெளி வெளியாகியிருந்தது. விக்னேஷ்குமாருக்கு கடிதம் எழுதியிருந்தார் ஆசிரியர். எழுத்தாளர் நண்பர் விக்னேஷ்குமாருக்கு, கடந்த பத்து ஆண்டுகளில் நான் படித்த சிறுகதைகளில் சிறந்தது இக்கதைதான். சிறுகதை போட்டிக்கு என குறிப்பிட்டு அனுப்பியிருந்தீர்கள் என்றால் மூத்த எழுத்தாளர்கள் போட்டியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற நிபந்தனையை தளர்த்தி உங்களுக்கே முதல் பரிசு கொடுத்திருப்பேன். எனக்கு அப்படி ஒரு தர்ம சங்கட நிலையை ஏற்படுத்தாமல் புதுமுகங்களுக்கு வழிவிட்டுள்ளீர்கள். உங்கள் எழுத்தையும் புதுமுகங்களுக்கு வழிவிடும் நேர்மையையும் சிலாகித்து இன்னொரு முதல் பரிசை தொகையை உங்களுக்கு சிறப்பு சன்மானமாக அனுப்பியிருக்கிறேன். வாழ்த்துக்கள். நெகிழ்ந்து போனார் விக்னேஷ்குமார். மீனாட்சியின் ஆறுதல் பரிசு கதை நான்காவது வாரம் வெளியாகியிருந்தது. எழுத்தாளருக்கான வாழ்க்கை குறிப்பில் என் முதல் கதை எழுத்தாளர் விக்னேஷ்குமாருக்கு சமர்ப்பணம் என மீனாட்சி குறிப்பிட்டிருந்தார். எழுத்து தேவதை கண் சிமிட்டி சிரித்தாள். உண்மைக்கு இரட்டை ஊதியம் உண்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது போட்டி? தன் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படிங்கிற குறளுக்கு ஏற்றாற் போல எழுத்தாளர் விக்னேஷ் நேர்மையாக நடந்துக்கிட்டதுக்கு தக்க பரிசு கிடைச்சது இல்லையா? இதே போல் அடுத்த வாரம் மற்றும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, நம்ம மனசாட்சியோட ஒத்துமையாக இருங்க. பாய்.